ஆயிஷாவில் இணைந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். SGT TRB and BT TRB recruitment process இடைக்கால தடையாணை வழக்கு விசாரணை இன்று 6.3.2025. இந்த வழக்கானது Part A Tamil eligible test minority language டீச்சர்ஸுக்கு 2 வருடங்கள் நேரம் அளிக்கப்படுமா அப்படின்றது தான் ஒரு வழக்கு. நடைமுறையில் 2021க்கு பிறகு தமிழ்நாட்டில் அரசு பணிக்கு நேரடி ஆட்சேர்ப்பு நடத்தும் பொழுது கண்டிப்பாக தமிழ் தகுதித்தாள் தேர்வில் 40% மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். 40% அப்படின்றது குறிப்பிட்டுட்டாங்க. இந்த அடிப்படையில் ஆசிரியர் தேர்வாரியம் வழியாக மூன்று தேர்வுகள் நடந்து முடிஞ்சிச்சு. Block Education Officer exam, SGT TRB, BT TRB. இதில் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம் நடத்தும் பொழுது யாருமே வழக்கு போடலை. அதே மாதிரி பிடிடிஆர்பி எக்ஸாம் நடத்துறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் ரொம்ப வழக்கு போடாமல், இறுதி நிலையில் நோட்டிஃபிகேஷன் கிட்ட வரும்போதுன்னு கூட சொல்லாமல், நம்மளுடைய எஸ்ஜிடி டிஆர்பி எக்ஸாம் வர நேரத்தில் இந்த வழக்குகள்லாம் தொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இந்த சட்ட திருத்தம் ஆர்டிகல் 21A அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஏற்கனவே இருக்கிற நடைமுறையை மாற்றி இது ஒரு சட்ட திருத்தம். இந்த தமிழ்நாடு ஆக்ட் 14 ஆஃப் 2016-ஐ வந்து சட்ட திருத்தம் பண்ணி தான் 2023இல் பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க, notwithstanding anything contained in principal act or in any judgment, in decree or order of any court of authority, anything done in any action during the commencing of the first day of the December 2021. 2021க்கு முன்னாடி எந்த நீதிமன்ற ஆணையாக இருந்தாலும், ஆக்டாக இருந்தாலும், அத்தாரிட்டியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் 2021 டிசம்பர் 1 முதல் இந்த தமிழ்நாடு அரசு கெசட்டில் என்ன வந்திருக்கோ அதை தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். Act had been force at all material டைம்ஸ்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து அரசோட ஒரே ஒரு நிலைப்பாடாக இருக்குது. இருந்தாலும் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியா, எல்லாருமே தேவை அப்படின்ற ஒரு வகையில் பார்க்கும் பொழுது இந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு தமிழ் தகுதித்தாள் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டாம், ஆனால் எழுதி பாஸ் ஆகிறதுக்கு 2 வருட காலங்கள் டைம் கொடுங்க. நாங்கள் மெரிட் மார்க் எடுத்தோன்னே அப்பாயின்மெண்ட்டை பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் பண்ணிட்ட பிறகு 2 வருடங்களுக்கு எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இந்த விசாரணை முடிவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.